வரலாற்றிலே பேசப்படுகிற ஒரு இனம், வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பது நிதர்சனம். தேவேந்திரகுல வேளாளர்கள் என்பவர்கள் இன்று நேற்று பிறந்தவர்கள் அல்ல. இவர்கள் மரபிலே மூத்த குடிகள், இந்த மண்ணை ஆண்ட குடிகள். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அத்தனை கோவில்களிலும் முதல் மரியாதை பெறுகிற ஒரே சமூகம் தேவேந்திர சமூகம். வரலாற்றை செப்பனிடுகிற நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. எந்த இனம் தன்னுடைய வரலாற்றை மறந்து போகிறதோ, எந்த இனம் தன்னுடைய வரலாற்றை மறைக்கின்றதோ, அந்த இனத்தை வரலாற்றிலே இருந்து எளிமையாக அப்புறப்படுத்தி விடலாம் என்கிற சூத்திரத்தை தெரிந்து கொண்டவர்கள் தான் நம்மளுடைய வரலாற்றை மறைப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அருமை உறவுகளே, நாங்க இந்திரன் என்கிற பத்திரிகையை ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த இந்திரன் என்கிற வார்த்தை இவ்வளவு புகழ் பெற்ற வார்த்தையாக இருக்கவில்லை. வடக்கே இருக்கிற இந்திரன் வேறு, தெற்கே இருக்கிற இந்திரன் வேறு. தெற்கே இருக்கிற இந்திரனும் வடக்கே இருக்கிற இந்திரனும் இருவேறுபட்டவர்கள் என்று எங்களையே குழப்பிக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு ஆனா வரலாற்றை புதுப்பிக்கின்ற நோக்கிலே பார்க்கின்ற போது இந்தியா முழுமைக்கும், இந்தியா விவசாய நாடு, விவசாயத்தினுடைய தலைவன் வேந்தன் என்கிற இந்திரன், இந்திரன் என்பவன் இந்தியா முழுக்க அரசாளுகிற, இந்த மண்ணை ஆளுகிற மருதநிலத்தினுடைய குடியாக இருந்திருக்கிறார் என்பது வரலாற்று பதிவு. அந்த இந்திரன் வழிவந்தவர்கள் தேவேந்திரர்கள் இன்று மருதநில குடிகளாக இருந்து ஏர்த்தொழிலையும் போர்த்தொழிலையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது இந்த வரலாற்றிலே பதிவு செய்ய வேண்டிய ஒரு செயல். அருமை சொந்தங்க, நீங்கெல்லாம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கிறீங்க. இன்னைக்கு 7 உட்பிரிவுகளிலே குடும்பர் என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. இந்த குடும்பர் என்கிற பெயர் சங்க காலத்திலே தேவேந்திரகுல வேளாளர்களை பதிவு செய்வதற்காக, அடையாளப்படுத்துவதற்காக, அவர்களுடைய மரபை சொல்லுவதற்காக பதிவு செய்யப்பட்ட ஒரு வார்த்தை. இது சங்க இலக்கியத்திலே இருக்குது அப்படிங்கிறதுக்கு சான்று இங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாங்க இருக்கு. களப்பிரர்களுடைய காலம் இருண்ட காலம் என்று வரலாறு பதிவு செய்கிறது.
களப்பிரர்களுடைய காலம் இருண்ட காலம் என்று வரலாறு பதிவு செய்கிறது. ஆனால் அந்த களப்பிரர்கள் எப்ப ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா கிபி 4ஆம் நூற்றாண்டுகளிலே இங்கு ஆட்சி செய்ய தொடங்குகிறார்கள். அந்த களப்பிரர்கள் காலத்திலே ஒரு கல்வெட்டு இங்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலே பூலாங்குறிச்சி என்கிற ஊரிலே செய்யப்பட்டிருக்கிறது, அடிக்கப்பட்டிருக்கிறது, கல்வெட்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கல்வெட்டுல என்ன போட்டிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூலாங்குறிச்சியில மலை மேல் ஒரு முருகன் கோவில் இருக்கிறது. அந்த முருகன் கோயில்ல வந்து பூசை செய்கிற உரிமை தேவேந்திரர்களுக்கு மட்டுமே உரித்தார். இதுல வேறு எந்த சாதியும் போய் உரிமை கொண்டாடி விடக் கூடாது. பச்சரிசில் குடும்பம் தேவகுலத்து குடும்பமார் அப்படிங்கிற பதிவு அது இருக்கிறது. தேவகுலத்து குடும்பமார். நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் என்பவர்கள் தேவர்களுக்கு சமமானவர்கள், தேவர் கடவுள் இனத்திலிருந்து பிறந்திருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்துகிற விதமாக தேவமார் தேவ குலத்து குடும்பமார் அப்படிங்கிற வார்த்தை அந்த கல்வெட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சான்று வேறெங்கும் இல்லைங்க. இது 4ஆம் நூற்றாண்டிலே குடும்பர் என்கிற கல்வெட்டு சான்றோடு இங்கே இருக்கு. இது இந்த சமுதாயத்தின் பெருமைதானே. இந்த பெருமையான விஷயம் இன்று உயர் சாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற மற்ற எந்த சாதிக்கும் கிடையாது. இதை நீங்க அடிச்சு சொல்ல முடியும். ஆக வரலாற்றிலே பேசப்படுகிற ஒரு இனம், வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பது நிதர்சனம். இதெல்லாம் நீங்க பெருமைப்படணும் இல்லையா? இந்த இனத்திற்கான மரபுரிமையை காக்கிற வார்த்தை இது. இன்னைக்கு அங்க சங்க காலத்துல தொடங்கிய அந்த வார்த்தை இன்று வரை பயன்பாட்டிலே இருக்கிறது. அதை தேவேந்திர குல வேளாளர்கள் தங்களுடைய குல மரபாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை எந்த சமூகமும் இன்று உயர்ந்த சாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற எந்த சமூகமும் மறுத்துவிட முடியாது. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல எனக்கு இவ்வளவு வரலாற்று பெருமை இருக்கிறது, இவ்வளவு மரபுக்கு சொந்தக்காரன் நான், எனக்கு பண்பாடு இருக்கிறது, மரபு இருக்கிறது, அந்த பண்பாட்டை உலகிற்கு கொடுத்தவர்கள் நாங்கள் என்று சொல்லுகிற அந்த உயர்ந்த மரபு இருக்கிறது என்பதை வெளிச்சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்திரன் ஏன் உயர்ந்தவர்? சங்க காலத்துக்கு முன்னாடியே, கிமு 1ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே இந்திரன் என்கிற பதிவு இருக்கிறது.
இன்னைக்கு பழைய மதங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம புழக்கத்தில் இருக்கிற மதங்கள் என்று சொன்னீங்கன்னா சமண மதத்தையும் புத்த சமயத்தையும் சொல்ல முடியும். சமண மதமும் புத்த மதமும் யாரை குல முதல்வனாக கொண்டு இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா இந்திரனை தாங்க குல முதல்வனாக கொண்டு இருக்கிறது. இந்திரன் தான் சமணத்தையும் வைணவத்தையும் காக்கிற கடவுளாக இருந்திருக்கிறார் என்பது வரலாறு. இன்னைக்கு புத்த சமயத்துல பார்த்தீங்கன்னா புத்தர் மல்லர் சமூகத்தை சார்ந்தவர், மல்லர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்று அந்த கௌதம புத்தர் என்கிற புத்தகத்திலே மயிலை வெங்கடசாமி அவர்கள் எழுதி வச்சிருக்கிறார். மல்லர் சமூகம் தான், மல்லர் சமூகம் தான் புத்தர் பிறந்த சமூகம். புத்தர் பிறப்புக்கு ஆசி வழங்கியது இந்திரனுடைய வெள்ளை யானையான ஐராவதம் என்பது வரலாறு பதிவு செய்கிறது. இன்னைக்கு இந்திரனுடைய யானை எதுங்க? இந்திரனோட வாகனம் எது? இந்திரன் வெள்ளை யானை. இந்த வெள்ளை யானை தான் கௌதம புத்தர் பிறப்புக்கு ஆசி வழங்கியது என்று சொன்னால் அதை யாராலும் மறுக்க முடியாது. அதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதே மாதிரி புத்தர் இறக்கின்ற போது எங்க போய் செத்து போறார்? குசி நகரம் என்கிற ஒரு பகுதியிலே இறந்து போகிறார். அந்த குசி நகரத்திலே, அந்த குசி நகரத்தை சுற்றி இருப்பவர்கள் அத்தனை பேரும் மல்லர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஏர்தொழிலையும் போர் தொழிலையும் செய்கிற மல்லர் சமூகத்தை சார்ந்தவருடைய பகுதியிலே அவர் தன்னுடைய முக்தி அடைய போகிறார் என்கிற நிகழ்வை சொல்ல இருக்கின்றார். அந்த நிலையிலே அங்கு இருக்கக்கூடிய அத்தனை மல்லர் குடும்பங்களும் குடும்பம் குடும்பமாக வந்து அவரிடம் ஆசி பெற்றதாக அந்த பதிவு இருக்கிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் என்பவர்கள் இன்று நேற்று பிறந்தவர்கள் அல்ல. இவர்கள் மரபிலே மூத்த குடிகள், இந்த மண்ணை ஆண்ட குடிகள் என்பது வரலாற்று உண்மை. இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ரெண்டு கோயில் இல்லைங்க. தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய 450 கோயில்களிலே முதல் மரியாதை பெறுகிற சமூகமாக இந்த சமூகம் இருப்பது என்பது வேற எந்த சமூகத்துக்கும் கிடைக்காத ஒரு பெருமை. இன்னைக்கு உங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த விராலிமலையில கூட ஏதாவது ஒரு சடங்கு இருக்கலாம். விராலிமலையில அங்க ஓடுகிற தேரை நீங்கள் வடம் தொட்டு கொடுக்கக்கூடிய சமூகமாக இருந்திருக்கலாம். காலப்போக்கில் நீங்க விட்டுருக்கலாம், அதை தேடி பாருங்க, கிடைக்கும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அத்தனை கோவில்களிலும் முதல் மரியாதை பெறுகிற ஒரே சமூகம் தேவேந்திர சமூகம். அதுக்கு எத்தனையோ எடுத்துக்காட்டு நான் சொல்ல முடியும்.
பழனியில மிகப்பெரிய ஒரு விழா தைப்பூச விழா. தைப்பூச விழால கொடி ஏத்தின உடனே, முருகப்பெருமானுக்கு கொடி ஏத்தின உடனே அடுத்த நாள் யாருக்கு மட்டகப்படி கொடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கிறார். இதை யாரும் மறுக்க முடியாது. மறுக்க முடியுமா? முடியாது. நாங்கள் ஆண்ட இனம் மட்டுமல்ல, இந்த இனத்திலே இருந்துதான் சேர சோழ பாண்டியர்கள் உருவானார்கள். சேர சோழ பாண்டியர்கள் மட்டுமல்ல, இந்த மண்ணை காக்கிற கடவுள்கள் இந்த இடத்திலே இருந்துதான் பிறந்தார்கள். அதுக்கு எத்தனையோ சான்றை நாம் சொல்ல முடியும். கோயம்புத்தூர்ல பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம் இருக்குதுங்க. பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்துல ரெண்டே ரெண்டு விழா மிகப்பெரிய விழா. ஒன்று பங்குனி தேரோட்டம். அந்த பங்குனி தேரோட்டத்தில் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்த 4 வம்ச பட்டக்காரர்கள் ஒரு மரம் தொட்டு கொடுத்தா தான் தேரே நடக்குங்க, இல்லைன்னா தேர் ஓடாதுங்க. தேவேந்திரன் தொட்டா தான் தேர் ஓடும், இல்லைன்னா தேர் ஓடாது. இது மரபு. இதை யாராவது மறுக்க முடியுமா? அதே பேரூர்ல 10 நாள் விழா, நாட்டு நடவு திருவிழா என்கிற விழா 10 நாள் விழா. இந்த 10 நாளும் தேவேந்திர வேளாளர் சமூக மடத்துக்கு பட்டீஸ்வர மன்னரும் பச்சை நாயகி மல்லத்தையும் வந்து அவங்க நம்ம நட்டுட்டு இருக்கிற நெல் நாத்துக்கு தண்ணி விட்டுட்டு போவாங்க. 10வது நாள் நம்ம பட்டக்காரரெல்லாம் போய் நாத்து நடுவாங்க. அந்த நாத்து வளர்ந்து பெருசான உடனே அதை அறுவடை பண்ணி அந்த அறுவடை பண்ணின நெல்லை எடுத்து பட்டீஸ்வரர் பெருமானுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக பங்குனி தேரோட்டத்துக்கு கொடுப்போம். இந்த மரபு வேற சமுதாயத்துக்கு இருக்குதா? இன்னைக்கு நான் வந்து இந்த 2 வாரம் மட்டும் சொல்லல. இன்னைக்கு எங்கெங்க நெல் விளையுதோ, எங்கெங்க வந்து மருத நிலம் சொல்கிற இந்த சேற்றுக்கால் செல்வர்கள் எங்கெங்க இருக்கிறாங்களோ, அவங்க எங்கெங்க அறுவடை செய்யறாங்களோ, அவர்கள் முதல் நெல்லை கடவுளுக்கு படைப்பது என்பது மரபு. கடவுளுக்கு எப்படி படைக்கிறாங்க, எதனால படைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கடவுள் என் இனத்தை சேர்ந்தவன், அந்த கடவுள் என்னோடு பிறந்தவன், உங்களுக்கு தான் சாமி, ஆனா எங்களுக்கு அவர்கள் பாட்டனும் பூட்டனும். ஆக எங்களுடைய மரபை உறவுகளாக வெளிப்படுத்தியவர்கள் தேவேந்திரர்கள். இன்னைக்கு சாமி மற்றவர்கள் கும்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சாமி தேவேந்திரர்களை கும்பிடுவதாகத்தான் அர்த்தம். ஆக அதே மாதிரி இன்னும் பல கோயில் இருக்கு. மாசாணியம்மன் கோயில் ஒன்று இருக்குங்க, ஆனைமலையில மாசாணியம்மன் கோயில். அந்த மாசாணியம்மன் கோயில்ல குண்டம் இடுவாங்க.
அந்த குண்டம் கட்டுகிற முதல் மரியாதை, அல்லது குண்டம் கட்டுகிறது தேவேந்திர குல வேளாளர். அந்த நெல்லுக்குந்தம் பாறைங்கிற பகுதி, அந்த நெல்லுக்குந்தம் பாறைங்கிற பகுதியில போய் அவர்களை தாரை தப்பையோடு அழைத்து சென்று அந்த குண்டத்தை கட்டுவார்கள். இது வேற சமூகத்துக்கு கிடைக்கிற மரம் இல்லை. ஆக ஆன்மீகத்திலே அசைக்க முடியாத ஒரு இடத்திலே இருந்தவர்கள் தேவேந்திரர்கள். இதை இன்னைக்கு வேணா நீங்க வந்து தாழ்ந்த சாதி, நீங்க வந்து இழிவானவர்கள், நீங்க வந்து எங்களுக்கெல்லாம் கீழ்பட்டவர்கள் சொல்லிட்டு கூட மறைக்க முயற்சி பண்ணலாம். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க நம்மை மட்டம் தட்டி நம்மளுடைய உரிமையை மற்றவர்கள் பறித்துக் கொள்வதற்காக செய்கிற தந்திரம் தானே அன்றி வேறொன்றும் இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திராவிடா அப்படிங்கிற ஒரு பெண், அந்த பெண் ஒரு வலைதளத்துல செய்தியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. தேவேந்திர குல வேளாளர்களை பற்றி புராணங்களிலே இவர்கள் பார்ப்பனர்களுடைய வெப்பாட்டி மக்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் பார்ப்பனர்களுடைய வெப்பாட்டி மக்கள் என்ற ஒரு பதிவை அவர் செய்திருப்பார். இதுக்கு நாங்க கண்டனம் கொடுத்தோம். கோவையில வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இருந்தாலும் கூட இது எதை வெளிப்படுத்துகிறது? சொன்னவன் வந்து ஒரு சூத்திர சமூகத்தை சேர்ந்தவர். சூத்திர சமூகம்னா உங்களுக்கு தெரியும், பேராசிரியருக்கு நல்லாவே தெரியும். சூத்து வைக்கிற சமூகம் தான் சூத்திர சமூகம் எங்களுடைய பார்வையில். ஆக தன்னுடைய இழிவை போக்கிக் கொள்வதற்காக, தன்னுடைய இழிவை வந்து மறைப்பதற்காக, போக்கிக் கொள்வதற்காக மற்றவர்கள் மேல் சுமத்தி இவர்களை கீழே தள்ளிட்டு நான் மேலே உட்கார்ந்துட்டு நான் உயர்ந்த சாதி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கான ஒரு களமாக இந்த மரபு மிகு மக்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது வந்து மிகையாகாது. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருவள்ளுவர் காலத்திலே இருந்து உழவு என்கிற தொழில் உன்னதமான தொழில். மற்றவனெல்லாம் கைகட்டி போகும்போது இவங்களை வணங்கித்தான் நீங்கெல்லாம் மற்றவங்க சோறு வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்துல இவர்களையே வந்து எப்படி மட்டம் தட்டி பாப்பானுடைய வெப்பாட்டி மக்கள் சொல்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. தேவேந்திர சமூகத்துக்கு வேணா எல்லா சாதியிலும் வெப்பாட்டிகள் இருந்திருப்பாங்க.
ஆனா நம்மளும் எந்த சாதிக்கும் வெப்பாட்டியாக இருந்ததாக வரலாறு கிடையாது. இதை அப்படியே திருப்பி போடுறாங்க பாருங்க. ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துவது, ஒரு சமூகத்தை மேலெழுந்த வாரியாக வராமல் தடுப்பது, எத்தனை வேலை இருக்குதோ அத்தனை வேலையும் செய்கிற அடித்தட்ட அரசியலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆகவே இதிலிருந்தெல்லாம் நாம் விடுபட வேண்டுமானால், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பேசுறத போல, இந்த இனம் பட்டியலிலே இருந்து வெளியேற வேண்டும். பட்டியலிருந்து வெளியேறினா மட்டும்தான் இதுக்கு விடிவு கிடைக்குங்க. பட்டியலிருந்து வெளியே போனா சலுகை போயிருங்க, பட்டியலிருந்து வெளியே போனா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருக்கிற எல்லா சலுகையும் போயிருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிற ஒரு ஆதாங்கம் இப்பொழுது நம்ம மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனா அண்ணனை யாரோ சொன்னாங்க, இன்னைக்கு எல்லா சாதிகளுக்கும் சலுகைகள் இருக்கிறது, எல்லா சாதிக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது, எல்லா சாதிக்கும் கோட்டா என்கிற உரிமை இருக்கிறது. ஆனா தேவேந்திரர் மட்டும்தான் கோட்டால வர்ற மாதிரி ஒரு மாயையை உருவாக்கி, இவங்க எல்லாம் கோட்டால இருந்து வந்தவங்க, நாங்க மட்டும்தான் இடஒதுக்கீட்டின் மூலம் போனவங்க அப்படின்னு கோட்டாவுக்கும் இடஒதுக்கீட்டுக்குமான ஒரு இதை வந்து குழப்பத்தில் கொண்டு வந்து விட்டாங்க. எல்லா சாதிக்காரனும் கோட்டால தாங்க போறான். பிசிங்கிறது என்ன, இடஒதுக்கீடு அவனுக்கு கொடுக்கறது என்ன கோட்டா தானே? அதே மாதிரி எம்பிசி போறது கோட்டா தானே? அதே மாதிரி நீங்க உயர் சாதி ஏழைகள் என்று சொல்லுகிற உயர் சாதிக்காரர்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்து வச்சிருக்கிறதே, அது வந்து கோட்டா தானே? ஏன் பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த பள்ளர்கள் மட்டும்தான் கோட்டால போறானா? இது யதார்த்தமாக நாமே நமக்கு சிந்தனையை உருவாக்கி கொள்ள வேண்டிய களம். நாம் மற்றவங்க சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. எல்லா சாதிகளுக்கும் கோட்டா இருக்கிறது, எல்லா சாதிகளுக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நீங்க எல்லாம் போயிட்டு இருக்கிறீங்க, எங்களை மட்டும் சொல்லாதீங்க அப்படிங்கிற தெளிவு நமக்கு வேண்டும் என்றால் நாம் படிக்க வேண்டும். நாம் நமது வரலாற்றை படிக்க வேண்டும். கல்விக்காக மட்டும், வேலைக்காக மட்டும் படிச்சா போதாதுங்க. இந்த சமூகத்தை படிக்க வேண்டும், இந்த சமூகத்தினுடைய வரலாற்றை படிக்க வேண்டும், இந்த சமூகத்தினுடைய உயர்வை நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் மற்றவங்கிட்ட நீங்க அதற்கான விளக்கத்தை தர முடியும். எதுவுமே தெரியாம நம்ம விளக்கம் தர முடியாது. இன்னைக்கு அரசு வேலைக்கு போன ஒரு சிலர் கூட இந்த பட்டியல் சாதி இல்லைன்னா நாங்க வந்து அந்த இடஒதுக்கீடு இல்லைன்னா நாங்க வேலை வெட்டிக்கு போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க காலத்துல கிடைச்சிருக்கு. ஆனா இன்னைக்கு யாரும் பட்டியல் சாதி இடஒதுக்கீட்டுல போறவங்களா பெரிய அளவு இல்லைங்க. ஏதோ 1% கூட போறாங்களாங்கிற சந்தேகமே. இன்னைக்கு எல்லாமே பையங்களும் நம்மள பையங்க எல்லாம் படிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க. ஐடி கம்பெனியில 70,000 80,000 சம்பளம் வாங்குறாங்க. அங்கு சாதி இல்லை, பொருளாதாரம் இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க 4-5 பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் வந்து சுய தொழில் செய்து இந்த சமூகத்தின் அடையாளங்களாக மாறி இருக்கின்றீர்கள். இது இந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு பெருமையான விஷயம்.
இந்த நிலை தமிழகம் முழுவதும் வர வேண்டுமா வேண்டாமா? இந்த பட்டியல் இருந்தீங்கன்னா நடக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தப்பி தவறி மேல வந்துருப்பாங்க. ஆனா அவர்களையும் இனி எஸ்சி என்கிற அடையாளத்தோடு முடக்க நினைப்பார்கள். ஆனா நீங்க பட்டியலிருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சமூகம் தனக்கான விடியலை தேடிக்கொள்ளும். ஆக இந்த விடியல் தேடணும் அப்படின்னா, இந்த சமூகத்துக்கான விடியல் கிடைக்கணும் அப்படின்னா இந்த சமூகம் பட்டியலிலே இருந்து வெளியேற வேண்டும். பட்டியலிலே இருந்து வெளியேறினால் மட்டும்தான் இது சாத்தியம். நாங்க இந்த இடஒதுக்கீடு சலுகை இதுக்காக மட்டுமே நாங்க பட்டியலிருந்து போகணும்னு சொல்றீங்க. பட்டியல் வெளியேற்றம் என்பது அரசியல் ரீதியாக தேவேந்திர குல வேளாளர்களின் வெற்றி படிக்கான ஒரு படிக்கட்டு. அந்த படிக்கட்டுல உங்கள் முதலடியை எடுத்து வையுங்கள்னு சொல்றோம். எப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா 234 தொகுதி, அசம்பிளி தொகுதி எடுத்தீங்கன்னா 234 தொகுதி. இந்த 234 தொகுதியில வெறும் 44 மட்டும்தான் ரிசர்வ். அந்த ரிசர்வ்ல ஏறக்குறைய பள்ளர், பறையர், சக்கிலியர் அப்படிங்கிற இந்த சாதிகள் போட்டி ஓடும். இந்த போட்டி ஓட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெரிய அளவுல வெற்றி அடைய முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக, அண்ணா திமுக, மதிமுக, கம்யூனிஸ்ட் அப்படி கேட்டு மொத்தம் 13 சீட்டு தான் நம்மளுது. ஆனா மற்ற சமூகங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம உட்பிரிவுக்குள்ளேயே இருக்கிற மற்ற சமூகம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற அத்தனையும் அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க அரசியல் ரீதியாக எதை வேணாலும் சாதித்துக் கொள்ள முடியும். ஆனா அவங்க மக்கள் தொகை அடிப்படையிலே, விகிதாச்சார அடிப்படையிலே குறைவானது. இன்னைக்கு அருந்ததியர் சமூகம் 3% இடஒதுக்கீடு வாங்கியிருக்குது அப்படின்னா அந்த 3% இடஒதுக்கீடு வாங்கக்கூடிய அளவு அது மக்கள் தொகை கொண்ட சமூகமானு பார்த்தீங்கன்னா இல்லை. தமிழ்நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையில 2% கூட இல்லை. ஆனா இடஒதுக்கீடு வந்து 3% வாங்குறாங்க. அப்ப அந்த சமூகத்தினுடைய மக்கள் தொகையை விட அதிகமாக இடஒதுக்கீடை பெறுகிற சமூகமாக இந்த சமூகம் இருக்கும்போது அவன் வளருவானா, நீங்க வளருவீங்களா? இன்னைக்கு பேக்லாக் சிஸ்டத்து மூலியமா ஏறக்குறைய இந்த உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு 18 ஆண்டுகளுக்குள் அருந்ததியர் சமூகம் பெற்றிருக்கிற அரசு வேலைகள் இதர இடஒதுக்கீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பறையர் சமூகம் பெற்றதை விடவோ தேவேந்திர சமூகம் பெற்றதை விடவோ அதிகம். இன்னொரு 10 வருஷம் இந்த நிலை நீடிச்சதுன்னா இன்னைக்கு அவங்க எல்லா லெவல்லையும் மேல போயிருவாங்க, நீங்க எல்லா லெவல்லையும் கீழே போயிருவீங்க. அப்ப அதுக்குள்ள இருந்து என்ன பண்ண போறீங்க? அதுக்குள்ள இருக்கனால வெறும் இழிவு மட்டும்தான் மிச்சம். அப்போ எங்களுக்கு அந்த இழிவு தேவையில்லை. எங்களால வந்து மெரிட்லயே, ஐயா சொன்ன மாதிரி மெரிட்லயே நாங்க போக முடியும். எங்க குழந்தைகள்லாம் மெரிட்லயே போகுது, நாங்க பட்டியலிருந்து வெளியே போறோம், எனக்கு எம்பிசியோ பிசியோ கொடுங்க. இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம்.
ஆக பட்டியல் வெளியேற்றம் நிகழ்ந்தால் மட்டுமே அரசியல் ரீதியாக நீங்கள் வெற்றியை பெற முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது ஏன் நம்ம இவ்வளவு ஆணித்தரமா சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதியில அந்த 44 சீட்டை கழிச்சிட்டீங்கன்னா மீதி இருக்கிற தொகுதிகளிலே ஏறக்குறைய 70 தொகுதிகள் தேவேந்திர குல வேளாளர்கள் நெருக்கமாக, தேவேந்திர குல வேளாளர்கள் தான் அரசியல் கட்சிகளுடைய வெற்றியை நிர்ணயம் செய்யக்கூடிய சாதியாக 70 தொகுதிகளிலே இருக்கிறார்கள். நீங்கள் பட்டியலிலே இருந்து வெளியேறிவிட்டால் அந்த 70 தொகுதியிலையுமே நீங்க திமுகலையோ உங்களுக்கு எந்த விருப்பப்பட்ட கட்சியோ அண்ணா திமுகவோ எந்த கட்சியில வேணும் நின்று போட்டியிடலாம். ஆனா நீங்க பட்டியல் சாதிக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த 70 தொகுதி உங்களுக்கு கிடைக்காது. இதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. உங்களை 44க்குள்ளேயே முடக்க வேண்டும் என்பது அரசியல்வாதிகளுடைய சதி. ஆனா நீங்க மக்கள் தொகை அடிப்படையிலே 1 கோடிக்கும் தமிழகம் முழுவதும் 1 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையுடைய சமூகம். இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா கரூர், உங்களுக்கு பக்கத்துல இருக்க கிராமம், பக்கத்துல இருக்கக்கூடிய நகரம் கரூர். கரூர்ல 10 அசம்பிளி தொகுதி, 10 அசம்பிளி தொகுதியில ஒரே ஒரு தொகுதி மட்டும் ரிசர்வ், கிருஷ்ணராயபுரம் மட்டும் ரிசர்வ். மீதி எது 4 தொகுதி.
4 தான். நான் கரூர் 4 தொகுதி
சரி, அந்த 4 தொகுதியில 1, அப்ப 3 தொகுதி மற்ற ஆட்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க.
ஒண்ணுதான்.
ஆனா மெஜாரிட்டி அந்த 3 தொகுதியில் நம்ம ஆட்கள் தான் அதிகம். அவர் கரூர்காரர் கேட்டுங்க. ஆக நீங்க பட்டியலிருந்து வெளியே போனா இந்த 3 தொகுதியில் நீங்க போட்டு போடலாம்ல.
நிச்சயமா.
அந்த 3 தொகுதியில நம்ம ஆட்கள் வலிமையாக வளமாக செல்வத்தோடு இருக்கிறார்கள், அவர்கள் போட்டியிட முடியும். அப்ப நீங்க திமுக அண்ணா திமுக அந்த சீட்டு உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? சட்டசபையில் ஒரு 50-60 எம்எல்ஏக்கள் நம்ம ஆட்கள் இருப்பான்ல, அது எந்த கட்சியா இருக்கு, திமுகவோ அண்ணா திமுகவோ என்னமோ இருக்கட்டும், XRY. ஆனால் அந்த 50 எம்எல்ஏக்கள், அந்த எம்எல்ஏக்கள் நம்மளுடைய சமூகத்தினுடைய பத்தி பேசுவாங்க இல்லைங்களா? சமூகத்தை பார்த்தா மற்றவங்களுக்கு பயம் வரும் இல்லையா? இந்த லாஜிக்கை வச்சுதாங்க மற்ற சமூகங்கள் காலத்தை ஓட்டிட்டு இருக்குது. எல்லா கட்சிகளையும் இருப்பாங்க, சாதி பலத்தோடு சாதி பின்புலத்தோடு அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம அரசியல் செய்ய முடியாம போனதுக்கு போயிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நாம் பட்டியலிலே இருப்பது. ஆக இந்த பட்டியலிலே இருந்து வெளியேறுவதற்கு சலுகையை நாங்கள் காரணமாக காட்டவில்லை. அரசியல் ரீதியாக இந்த சமூகம் தனக்கான உரிமையை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த இனம் பட்டியலிலே இருந்து வெளியேற வேண்டும்.
இந்த இனம் இந்த கிழக்கு மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு சிலர்ல நில புலங்களை வைத்திருக்கிறாங்க. மேற்கு மாவட்டம் வடக்கு மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா சுத்தமா எங்க கிட்ட நிலமே கிடையாது. ஆனா தமிழ்நாடு முழுவதும் நில உடைமை சமூகமாக இருந்த சமூகம். இந்த நில உடைமை சமூகமாக இருந்த சமூகம் எப்படி அந்த நிலத்தை எல்லாம் இழந்தாங்க? ஏகப்பட்ட கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள இருக்குதுங்க. ஒரே நாள் இதெல்லாம் இழந்திருக்க முடியாது. வடுகராட்சி எப்பொழுது தமிழகத்திலே வந்ததோ, வடுகர்களின் விஜயநகர பேரரசு வஞ்சகமாக இந்த தமிழ் மண்ணிலே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலங்களை பறித்தது. அது அந்த நிலத்தை கூலிக்காரர்களாக மாற்றியது. அந்த கூலிக்காரர்களாக ஆனதுக்கு பின்னாடி நிகழ்ந்த நிகழ்வு தான் கீழ்வெண்மணி. கீழ்வெண்மணியில செத்து போனது 44 பேர் நம்ம ஆட்கள் இல்லைங்க. பாதி பேர் நம்மவங்க, பாதி பேர் இன்னொரு. அதான் முழுக்க நம்ம ஆட்கள் கிடையாது. ஆனா நம்ம வரலாற்றை, அதாவது நம்மளுடைய சக்தியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த 44 தமிழர்கள் செத்து போயிட்டாங்க, 44 பேருக்கு தீ வச்சு கொளுத்தி போட்டாங்க, 44 பேர் செத்தாங்கன்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து பரிதாபத்தை தேடி நம்மளுடைய உழைப்பை வாங்கி அமல்ராஜ் தேவேந்திரனை வைத்து 44 தேவேந்திரன் அந்த 44 துண்டுகளாக வெட்டி அந்த பாலகிருஷ்ண நாயுடுவை கொன்றார்கள் என்பது வரலாறு. இதெல்லாம் மறுக்க முடியுமா? முடியாது. தேவேந்திரர்கள் வீரத்துக்கு பேர் போனவர்கள். இவர்களுடைய குருதியிலே ஆண்டவர் இனத்தினுடைய எச்சமாக அந்த வீரம் ஒட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த வீரத்தின் அடிப்படையிலே இவர்களை பயன்படுத்தி தன்னுடைய காரியங்களை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு என்னைக்கு வடுக அரசுகள் எப்படி பண்ணுச்சோ அதே வடுக அரசுகளுடைய நிலைதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்மளை அன்னைக்கு வேற விதமா பயன்படுத்தியிருந்தார், இன்னைக்கு வாக்கு வங்கியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலைகளில் இருந்து இந்த இனம் தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டுமானால், இந்த இனம் தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் தன்னுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை படியுங்கள், வரலாறு உங்களை மீட்டெடுக்கும். இந்த வரலாறு தான் இந்த சமூகத்தினுடைய விடியலுக்கான வழி. அத்தோடு பட்டியல் வெளியேற்றமே இந்த இனத்தினுடைய விடியலுக்கான விடிவெள்ளியாக அமையும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை நல்கிய எனது அருமை சகோதரர் உறவுகளுக்கு நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக ரொம்ப தைரியமாக எப்படி பேசணுமோ அருமையாக பேசிட்டாங்க அண்ணன். ரொம்ப சந்தோஷம். இந்த கூட்டத்தை.